கீதாக்கா, வடிவு பாட்டியை ஏமாற்றி அந்த மருந்தை வித்தியலா? அதான் அந்த கெட்டு போன பால்.
ஆமா, 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சு. 5000 ரூபாய் வாங்கிட்டு தெரியுமா? ஜிபே உடனே போட்டு விட்டுச்சு.
ஏட்டி, எங்கள் அத்தை பாட்டி உள்ளதாக இருக்குது. நீ என்ன பண்ணி நல்லா குடிச்சா முடி வளரும் அது இதுன்னு சொல்லி ஒரு 1000 ரூபாய்க்கு மட்டும் வித்துரு. பாவம், ரொம்ப ஏமாற்ற வேண்டாம். வயசான பொம்பளை பற்றியா, எனக்கு நல்ல உதவியெல்லாம் செய்யும். என் பிள்ளையெல்லாம் நல்லா பார்த்துக்கிடும். இருந்தாலும் 5 பைசா அதுக்கிட்ட இருந்து வாங்க முடியாது. நல்ல துட்டு சேர்த்து வச்சிருக்கிறதுக்கு தர மாட்டுக்கு. அதனால இந்த மாதிரி ஏதாவது பொய் சொல்லி வாங்கினா தான் உண்டு. எப்போ பார்த்தாலும் சிக்கனம் சிக்கனம்ட்டு ரொம்ப உசுர வாங்குது. நான் கொடுத்தேன்னு வச்சுக்கேன், என்னை நம்பவே செய்யாது. என்னை சொல்ல பிராடுக்காரி பிராடுக்காரிங்க. நீ கொடுத்து ஏமாத்திரட்டி.
முதலையாவது நம்பும். இப்போ உங்க கூட எல்லாம் சேர்ந்து அலையுதானே, என்னை எப்படிட்டே நம்பும்?
இல்லை இல்லை, பாபு எப்போவுமே சுந்தரி மேடம் சுந்தரி மேடம்னு நல்ல விதமாக தான் சொல்லுவார். அதனால உன் மேலே ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. அதனால நீ தைரியமாக வா.
ஐயா, நல்ல பேரை இவ்வளவு கூட சேர்ந்து நான் கெடுத்துக்கிட்டு இருக்கேன் போலயே. ஏட்டி, என் பேரை கெடுத்துருவியலோ?
ஆமா, ரொம்ப நல்ல பேரு. பெரியவங்க சிறியவங்கன்னு பக்கம் எல்லாரையும் ஏழை வாழம்ப. நீ பெருசா பேசுதியோ? வாட்டி உள்ள.
தங்கக்குட்டி மேங்கு அழகாக கூப்பிடுது அம்மா அம்மான்னு. இருன்னா அம்மா வாரேன்.
நீ அம்மான்லாம் கூப்பிடாத. அவளுக்கு ஒன்று தூக்கிறதுக்கு நேரம்லாம் கிடையாது. ஊர்க்காடை சுத்த தான் கரெக்டாக இருக்கும். நீ ஆச்சி கூடயே ஏறி.
ஏன் அந்த பாட்டி இப்படிலாம் பேசுதீங்க? என் பிள்ளைகிட்ட என்னை தப்பு தப்பாக சொல்லி கொடுக்காதீங்க. அது என்ன நினைக்கும்?
இப்போ சொல்லி கொடுக்க மாட்டேன். இப்போ அதுக்கு விவரம் தெரியாது பத்தியா? அது விவரம் தெரியும் போது சொல்லித்தரேன்.
தங்க குழந்தை, வைர குழந்தை, அம்மாட்ட வாங்க வாங்க வாங்க.
இப்போ மட்டும் கொஞ்சத்துக்கு அம்மா வருவா. நீ சாப்பிடும் போது, தூங்கும் போது, ஆய் போகும் போதெல்லாம் அம்மா வர மாட்டா. ஆமா, அவ ஒரு தினுசான அம்மா.
ரொம்ப ஓவராக பேசாதீங்கண்ணா அத்தை பாட்டி. எதனால் அப்படின்னா, நீங்கள் இருக்கீங்கிற ஒரு நம்பிக்கையில் வீட்டை அத்தை பாட்டி பார்த்துக்கிடுவாவோ, ஊரை நம்ம பார்த்துக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரே ஒரு நல்ல எண்ணத்தினால தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். தப்பு தப்பாக பேசாதையோ.
ஆமா, இவ இல்லைன்னா அந்த ஊர் அப்படியே நாசமா போயிரும். சீப்ப என்னட்டி சுந்தரி, கையில என்னது சாராயமா? இவளுக்கு கூட சேர்ந்துட்டல. இந்த ஊர் பழக்கம் தான் இவளுகள்கிட்ட கிடையாது. அதையும் கத்து கொடுத்துருவாளுவோ.
மொட்டைப்பாட்டி ஓவரா பேசாதுங்கண்ணே. நாங்க அப்படியே தெரியுதோம். ஆ, ஓவரா பேசுறியோ? நீங்க கோவால சரக்கு அடிச்சிருக்க மாட்டீங்களோ?
நாக்க அறுத்து விட்டுருவேன். யாரை பத்தி என்ன கேள்வி கேட்க? போகவல சரக்கடிச்சாவலாம. இவ வந்து கண்டா பத்தியா? பொடி மெண்டல்.
ஆ, எம்பிட்ட கோவம் வருது. அதே மாதிரி தான் எங்களுக்கும் கோவம் வரும். ஏட்டி, உன் மறந்த பத்தி சொல்லட்டி.
அதாவது அத்தைப்பாட்டி, இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு மூலிகை மருந்து விற்காவோ. அதாவது முடி வளராதவங்க இந்த முடிய இந்த மருந்தை குடிச்சா நல்ல முடி குபு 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 குபுன்னு வளரும். நீங்க இப்படி மொட்டை தலையில பூ வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது என் மனசு சங்கடமா இருந்தது. 2500 ரூபா சொன்னா நான் நல்லா அடிச்சு பேசி 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். குடிக்கல.
நம்ம கூட சேர்ந்து சுந்தரி நல்லா போய் பேசாலே.
அது என்னட்டி மருந்து? இது குடிச்சா முடி வளருமா? ஒரு மாதிரில இருக்கு. சாக்கடை தண்ணி கணக்கா?
அதாவது இதை ஒரேடியே டபக்குன்னு வாயில ஊற்றிடணும். நாளைக்கு நாளை கழிச்சுன்னு சேர்த்துலாம் வச்சுட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் ரொம்ப ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
மருந்துனா தினமும் வச்சு தானே குடிப்பாவோ? இது என்ன நாளைக்கு வச்சு குடிக்க கூடாதா? ஏம்மா எனக்கெல்லாம் வேண்டாம், எடுத்துட்டு போங்க.
உங்க ஞாபகம் தான் எனக்கு வந்தது. உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு கொண்டு வந்தேன். வேண்டாங்கல. எனக்கு பாருங்க நல்ல முடி கத்த கணக்கா இருக்கு. உங்க மருமகளுக்கும் நல்ல முடி, உங்க வீட்டுல எல்லாருக்கும் முடி இருக்கு. உங்க புருஷ வயசான அவர் கூட நல்ல முடி வச்சிருக்காரு. நீங்க வேண்டாங்கல. நான் யாருக்கு கொண்டு போய் கொடுப்பேன்? நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ.
அப்படியா? இவளுக்கு கொடுத்தா வாங்க மாட்டேன், உன்னைய நம்பி வேணா வாங்குதேன். சரி கொண்டா குடிப்போம். 1000 ரூபாய் தானே, சாயந்தரம் வந்து வாங்கிக்க. எங்க வீட்டையே வருவாரு.
சாயந்தரம் வரைக்கும் வாங்காம இருக்காதட்டி. எப்படி இது சாப்பிட்டதுமே கண்டிப்பா அதுக்கு ஒரு மாதிரி வயிற்று பரட்டிரும். அதில் காசு தராது, இப்பவே வாங்கிரு வாங்கிரு வாங்கிரு.
ஐயா காசு இன்னும் ஒரு மணி நேரத்துல அந்த அக்காட்ட கொடுக்கணுமே, கொஞ்சம் தாங்களேன் பாட்டி.
அப்படியா? சரி அம்மா, மருமகிட்ட ஒரு 1000 ரூபாய் காசு வாங்கிக்கிட்ட அப்புறமா அவளுக்கு கொடுக்க.
1000 ரூபாயா? 1000 ரூபாய்க்கு எத்தனை ஜீரோ வரும்னு எனக்கு தெரியாது. என்கிட்ட எங்கே இருக்க 1000 ரூபாய்? நான் வேலை வெட்டிக்கா போகிறேன். நானே பாபுக்கிட்ட 5க்கும் 10க்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு அவர் சூவை தொடச்சிட்டு கிடக்கேன்.
அதான் முட்டி, காலையில பாபு அரிசி வாங்கி போட சொல்லி ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாம்ல, அதை விட்டு கொடுத்துரு, சாயந்தரம் நான் வாங்கி தந்துடுறேன்.
ஐயா முதலுக்கே மோசமாயிட்ட. அட கடவுளே, கடைசியில் நம்ம தலையில கை வச்சுருவோம் போலையே. அந்த 1000 ரூபாயெல்லாம் வாங்கி கொடுக்கு, அது அரிசி வாங்குற காசுல பாபு கொன்னே போடுவாரு. இது இந்த மருந்து டூப்ளிகேட்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நாமத்தை போட்டுரும். நான் தான் பாபுக்கிட்ட கிளியை வாங்கணுமே, என்ன செய்ய? ஐயா அத்தைப்படி நான் தான் காலையிலே அரிசி கார்ட்டை கொடுத்துட்டேன். அவரு சாயந்தரம் வந்து அரிசி போட்டுருவாரு. நீங்கள் ஏதாவது எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பீங்களா, அதை எடுங்க.
என்கிட்ட எதுவுமே இல்லைம்மா. சரிம்மா சுந்தரி, நீ வாங்கின விட்டே கொடுத்துரு, வேற என்ன செய்ய முடியும்? உடனே காசுலாம் என்கிட்ட இல்லம்மா, எப்படி 2 நாளாவது ஆகும். ஆமா.
வேலைக்கு ஆகாது போல தெரியுது. சரி பாட்டி, நான் கிளம்புதேன்.
சே, கடைசியில் வேலைக்கு ஆகாமல் போயிட்ட. சரி கழுதியை வேற யாராட்டும் மாட்டாமலா போவோவோ? ஊரில் எல்லாட்டையும் சண்டை இழுத்து வச்சிருக்கோம் மட்டும் எவ்வளோ நம்பி வாங்க மாட்டாளுவோ.
பாப்போம் பாப்போம், யாராவது கிடப்பாவோ போவோம்.
கொக்கருக்கும் குமாங்க என்னையே ஏமாத்த பார்க்கலவோ. இவளுகளே ஆல் இந்தியா பிராடு. புதுசா சுந்தரியும் சேர்த்துட்டாலே இதளவோ. நான் வாங்குவேனோ, அதான் நல்லா இவளையே மாட்டி விட்டேன். இந்த ஊருக்கு வந்து 2 வருஷம் ஆகுதே, இவளுக்கு பண்ற எல்லா கள்ளத்தனத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாதோ யாரை ஏமாத்த வராளவோ? செல்லம்மாவா கொக்கா.
எம்மா உலக அதிசயம், லட்சுமி உமா விமலா எல்லாம் ஒன்னா வந்திருக்காளுவோ. ஏட்டி கொஞ்சம் வந்து போய் இருங்கட்டி. ஒரேடியா நீங்க உங்க வீட்டுக்கிட்டே உட்காந்து உட்காந்து பேசுதியோ இங்கேயும் வந்துட்டு போக வேண்டியதானே. எங்கக்கா வர வடை கடைக்கும் வீட்டுக்கும் நேரம் சரியா இருக்கு, வர முடியல. நீங்களும் எங்க தெரு பக்கம் ஒரு நாள் வரலாம்ல. நாங்க அப்படியே மரத்தடியில கூடி கூடி பேசி அப்படியே பழகி போச்சுலாட்டி. நீங்க தான் முந்தி வருவியோ, இப்போ ஒருத்தி வர மாட்டேக்குப்போ. இந்த சுந்தரி பிள்ளை கூட தினமும் வந்துருது.
பனிமலர் பாட்டி, எனக்கு பால்கோவா வேணும், செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆமாட்டி, நானும் அதான் சொல்லணும்னு இருந்தேன். நல்ல கறியும் உப்பும் போட்டு பல்லு விளக்குட்டி, இந்த சூத்த பல்லெல்லாம் சரியாயிரும். அப்புறம் நல்லா பல் டாக்டரை காமி.
போங்க பனிமலர் பாட்டி, உளறிட்டு இருக்காதீங்க. என்ன பானுமதி, கல்யாண வேலைலாம் நடக்காம சேலெல்லாம் எடுத்து கொடுத்தா ரொம்ப சந்தோஷம்.
என்ன நக்கலா? கல்யாணம் அடுத்த வாரம் கண்டிப்பா நடக்கதான் போகுது, செவ்வாய்க்கிழமை. பாருங்க பாருங்க. பானுமதி, நீ ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கமா, முதல்ல அதுல இருந்து முழிச்சு வெளியே வா.
பானுமதி அக்கா, <laughs> பானுமதி அக்கா,
இங்க இருப்புல சும்மா சும்மா என்னை பார்த்து வலிச்சம் காட்டிக்கிட்டு இருக்காத பத்துக்க, நாக்கு பிடுங்கி வெளியே எரிஞ்சு போடுவேன். எம்மா எப்படி செய்தா பாருட்டி. இது வந்தாலே இப்படிதான் ஏதாவது பண்ணுவாளுவோ மச்சி.
பானுமதி, பானுமதி நெல்லு. எல்லாம் நம்ம ரியாக்ஷனை பார்த்து தான் ஓடுது.
எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நாளைக்கு என் மகன் ஓனாண்டி, அதான் விக்ரமுக்கு பிறந்த நாள். எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க. சாயந்தரம் 3 மணிக்கு கேக் வெட்டணும்.
அட நம்ம மோனாண்டிக்கு 3 வயசு ஆயிட்டுனே. நல்ல சின்ன பையலாக கிடந்தான். இன்னும் ஆள் தேரவே மாட்டேங்கான், அப்படி தான் இருக்கான்.
நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு அவனுக்கு எல்லாம் ஊட்டி ஊட்டி தான் பார்க்கேன். பயவுல எடையே போட மாட்டேக்கு. சுந்தரி, பிள்ளைகளும் எடை போட்டு நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லம்மா. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு மாதிரி. ஓனாண்டி அப்பா ஒல்லியா தானே இருக்கான், அவனை மாதிரி கூட பிள்ளை இருக்கும். நல்ல நோய் நொடி இல்லாம நல்ல ஹெல்த்தியா இருந்தாலே போதுமா. உடம்பு குண்டா இருந்தாதான் அழகுன்னு கிடையாது. அது நல்ல ஒல்லியா இருந்தாலும் காய்ச்சல் கீச்சல் சளி பிடிக்காம இருந்தாலே போதும். என்ன மாதிரி இருந்தானா நல்லா குளு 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 குளுன்னு இருப்பான். அவன் அப்பா மாதிரி இருக்கிறதுனால எலும்பா இருக்கான்.
எங்கள் செர்லின் கூட என்ன ஏன் ஜாடைக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காள். எங்கள் அத்தை பாட்டி சொல்லுது, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அப்படி என்னை மாதிரி வந்துருவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தது.
ஆமா, பிள்ளைகள் அம்மா அப்பா மாதிரி தான் இருக்கும். உன் மொட்டை பாட்டி மாதிரியா இருக்கும்.
சில பிள்ளைகளும் பாட்டி தாத்தா மாதிரியும் இருக்கும். சரி, அப்ப சுந்தரி நாளைக்கு நாங்க வந்துருவோம்மா. எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும். விமலா நீ வந்துருவேன்னு தெரியும். உமா லட்சுமி வந்துருங்க. என்ன வேலை கிடக்காதுன்னு இருந்துடாதியோ. வடைக்கு மாவாட்டுற நேரமா பார்த்து சொல்லுதியே. சரி, நான் முடிஞ்ச வரைக்கும் வாரேன்.
ஹலோ முனிஸ், எப்படி இருக்கீங்க?
வேலை தேடி பெங்களூர் போறேன்னு சொன்னியோ, இப்ப இங்கதான் சுத்திட்டு இருக்கீங்களா?
முனிஸ், அடுத்த வாரம் கண்டிப்பாக போயிருவேன். நெக்ஸ்ட் வீக் தான் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. அதனால இந்த வாரம் ஃபுல்லாக இருந்துட்டு போவேன். அப்புறம் உன்னை பார்க்காம இருக்க முடியலல்ல.
என்ன சிவா இப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் பொறுப்பா இருங்க, ஒரு நல்ல வேலையில இருங்க. அப்பதானே உங்க அப்பாவாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க எவ்வளவு நாளைக்கு தான் உங்க அப்பா கையவே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க?
முனிஸ், நீ என்ன திட்டிட்டியா? போ முனிஸ், நீ வேலை கிடைச்சப்புறம் ரொம்ப மாறிட்ட.
எம்மா, இவன் வந்து இழிச்சவன் மவ தானே? பாருங்க, லவ் பண்ணிட்டு தெரியுதாவோ? இம்மா இவ்வளவு பெரிய பிள்ளைய வச்சிருக்காளாமா, எதுக்குமா கல்யாணம் கட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா? இந்த மேனேஜர் நமக்கு விட்டு கொடுத்தா என்ன சார்? ஏன் தான் அப்படி இருக்கா? அவ்வளோ அடுத்தவங்க லவ் புரிஞ்சிக்கவே மாட்டேக்காளுவோ. எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்கிறீங்க? ஐயோ அழாதீங்க, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
பழைய முனிஸ்ல என்ன திட்டவே மாட்டா. இந்த முனிஸ் ஏதோ ஒரு ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் மாதிரி என்கிட்ட நடந்துக்குது.
ப்ளீஸ் சிவா, குழந்தை மாதிரி நடந்துக்காதீங்க, அழுகிறத நிறுத்துங்க.
முனிஸ், இப்படி கண்ணீரை தொடச்சி விட்டா தினமும் அழுவேன்.
<laughs> போங்க சிவா.
முனிஸ், இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. நெக்லஸ்லாம் போட்டு பார்க்க உங்க மம்மி மாதிரி இருக்கீங்களே.
எங்க அம்மா தான் அந்த நெக்லஸ் இன்னைக்கு போட்டு போக சொன்னாங்க. எப்பாடி ரொமான்டிக் ஆச்சியே ஓடுதே. ஆமா, நமக்கு ஒண்ணு வந்து வாச்சிருக்க பேங்கில கிடந்து கணக்கு எழுதிக்கிட்டே கிடக்கும். ஒரு நாளாட்டு வந்து பேசுதா? சரி, நம்ம ரெண்டு பேருமே கல்யாணம் ஆகாதவங்க, வாழ்க்கையை என்ஜாயே பண்ணல, ஒரு லவ் கிவ் பண்ணிட்டு என் கூட சுத்திட்டு இருக்கலாம்ல. கிளவி பின்னாடி சுத்துதாரே சார்.
சரி சரி, வெக்கப்பட்டது போதும், நான் கிளம்புறேன்.
சரி சிவா, சீக்கிரமா நல்ல வேலையை தேடுங்க.
ஓகே முனிஸ், சரி பாய்னா மெசேஜ் பண்ணுறேன்.
இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்காரு. ஏப்ல நீ இந்த இழிச்சக்க மாவ தானே? என்ன ஒரு பையன் நின்னு பேசிட்டு இருக்க? யார் நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? ஏப்ல என்னைய தெரியாதோ? தங்கச்சி தங்கச்சி பானுமதி. எதுக்கு ஆம்பளை பையன் பேசிட்டு இருக்க? அப்படியே பேசக்கூடாது. ரோட்ல நின்னு காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க, வழிய விடுங்க. ஆபீஸ்க்கு நேரம் ஆயிருச்சு. காமெடியா? ஏப்பா உங்க அம்மாட்ட சொல்லி கொடுக்கட்டுமா? ஆ போங்க, ஃபர்ஸ்ட் அதை செய்யுங்க. எம்மா சரியான ராங்கி பிடிச்ச பிள்ளையா இருக்கும் போலயே, என்ன திமிரா பேசிட்டு போகுது. எங்க வயசுல எல்லாம் நாங்க ஒரு பையில பதில வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுவோம். தைரியமா ரோட்ல நின்று பேசாளுவோப்பா. நமக்கு ஒரு காதல் கடிதம் எழுதி கையில கொடுக்கறதுக்கு அவ்வளவு வெக்கவும் பயமா இருக்கு. இப்போ உள்ள பிள்ளைகளோ இருக்கே, எம்மா எம்மா ஒரே விட்டுருவாளுவோ. முதல்ல வீட்டுல போய் நைட் ட்ரெஸ்ஸை மாத்தி வேற நல்ல சுடிதார் ஏதாவது போடணும். ஆமா, ராத்திரி இப்படியே எந்திரிச்சு ஓடி வந்துட்டேன். ஐயா, அந்த மேஜை மேல ஒரு 4 லெட்டர் எழுதி வச்சேனே, அத்தாங்க தான் எடுத்து படிச்சிடக்கூடாது, சிரிச்சு போடுவாரு. ஆமா, முதல்ல அதை போய் கிழிச்சு போடணும். அன்புள்ள மன்னவனே, ஆசை காதலனே, என் இதயம் புரியாதா, என் முகவரி தெரியாதா, கிளியே கிளியே போ போ, கிழிஞ்ச கிளியே போ.
எக்கா ஓனாண்டி பிறந்த நாளுக்கு என்னக்கா கிஃப்ட் கொடுக்க? ஏதாவது வாங்கிட்டு போகணும்லாக்கா? பாவலாக்கா சுந்தரி, அவளே ஒரு சரியான வேலை இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. ஒரு வகையில் அவள் வேலையை நம்ம தான் கெடுத்தோம். அதுக்கப்புறம் அவளுக்கு சரியான வேலை கிடைக்கல. முனிஸ் ஆஃபீஸ்க்கு போயிட்டு தான் இருக்கா. இருந்தாலும் அங்கே நினச்ச சம்பளம் கிடைக்கும் என்னமோ தெரியல. அவளுக்கு ஒரு 40,000மாவது சம்பளம் வாங்கணும்னு ஆசை. முனிசுக்கே அவ்வளோ சம்பளம் கிடையாது. அதனால முனிசு ஒரு 5,000மோ 6,000மோ கையில் கொடுப்பான்னு நினைக்கேன். பாவம் தாக்கா சுந்தரி, அவ புருஷன் வேலைக்கே போக மாட்டேங்கான்.
ஆமா, அந்த செத்த பையன் சிம்மு ஜிம்முன்னு சிம்மிலே கிடப்பானாம. சிம்முக்கு காசு கொடு, சிம்முக்கு காசு கொடுன்னு காசாக வாங்கிட்டு வாங்கிட்டு போவான். அந்த பிள்ளை சொல்லி வருத்தப்பட்டது. என்ன மனசா இப்படி இருக்கான்? ஒரு பிள்ளைய பற்றி வச்சுக்கிட்டு சிம்முக்கு போறானா? சிம்முக்கு ஒரு நாள் ஜிம்ல போய் ஏதாவது ஒரு வெயிட்டை தூக்கி அவன் மேலே போட்டணும். ஜிம்மே இனிமே அவன் வாழ்க்கையில போகக்கூடாது.
ஆமாட்டி, அது நல்ல ஐடியாவாக இருக்குது. அடுத்த பிளான் அதை வச்சுக்கிடுவோம், சரியா?
யாரும் பொம்மை கிம்மை வாங்காதியோ, பொம்மையை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாராட்டும் ஒருத்தர் வாங்கினா போதும். எல்லாரும் பொம்மையே வாங்கினீங்கன்னா அதை வச்சு என்ன செய்ய முடியும்? ஒரு ஆள் அந்த பையனுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குங்க, ஒரு ஆள் மட்டும் பொம்மை வாங்குங்க, மீதி ஆள் பூரா காசை கையில கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு ஏதாட்டும் உதவியாவது ஆகும். இல்லை அவன் என்ன தும்மா, அவன் விமலா பிடிச்சி கேட்டா தெரியுது சரலாக்கு அந்த மாதிரி ஏதாவது தும்மான்னா அதையாட்டும் ஒன்று வாங்கிட்டு போகலாம்.
ஏங்க 3 வயசு பிள்ளை அதெல்லாம் உட்காந்து விரும்பி திங்காது. பிஸ்கெட்டு பண்டம் அப்படி ஏதாட்டும் திங்கும். அதுக்குன்னு அதை நம்ம கிஃப்டாக வாங்கி கொடுக்க முடியாதுலாக்கா? நீங்கள் சொன்னது போல் காசை கையில் கொடுத்தா நல்லது தான்.
அப்ப நான் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து ஏதாவது உனக்கு விளையாடு ஜாமான் கொண்டு வரேன்.
நீ அப்ப நீ மட்டும் அப்படி செய்யி, மத்தாள்கள் பூரா மொய்யா கையில கொடுத்துருவோம்.
ஆ சரி சரி சரிக்கா.
இவர் எப்ப வராருன்னு தெரியலையே. வந்தது தேங்காவை உடைக்க சொல்லணும், உடைக்கவே முடியலையே. தரையில போட்ட டைல்ஸ் கீல்ஸ் போயிடக்கூடாது.
ஏட்டி நான் படிக்க கேக்கியா? அன்பு, உங்க மீசை என்ன கம்பளி பூச்சியா இப்படி வளைஞ்சிருக்கு?
எதுக்குதான் பல்ல பல்ல காட்டுவாளவளோ தெரியல. ஆமா, சாயந்தரம் ஆனாலே உட்காந்து பல்ல காட்டிட்டு இருப்பாளவோ.
மொட்டையா மொட்டையா மொட்டை போட்ட மொட்டையா, காதலில் நீ எந்த வகை கூறு? எட்டி சோனியா சோனியா அந்த பாட்டுட்டி. எட்டி என் பேர்ல வரும்ல அந்த பாட்டு.
<laughs> நல்லா இருக்கு அந்த பாட்டு.
பேங்க் மேனேஜரே, என் மனசை கொள்ளையடித்த கொள்ளைக்காரரே.
யாத்தாடி இந்த பிள்ளைகளும் லெட்டர் எடுத்து படிச்சிட்டு இருக்காவளே. ஏ சோனியா சத்யா, ஏடி எதுக்கு இப்படி காட்டு பிசாசு மாதிரி கத்திட்டு வர?
ராத்திரி போட்ட உடையணும் மாத்தலையா? பாரு உன் பிள்ளைகளோ பண்ண காரியத்தை. என் காதல் கடிதத்தை எடுத்து படிச்சிட்டு இருக்காளுவோ. இதுக்குதான் கெக்க புக்க கெக்க போய் சிரிச்சிட்டு கிடந்தியலோ? வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிடுங்க. அவன் லெட்டருக்கு படிக்கியோ? நீ படிக்கிற பிள்ளைகளோ இருக்கிற இடத்துல தான் இந்த லெட்டர் கிட்ட எல்லாம் கர்மத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பியோ? கர்மம் கிருமம்லாம் சொல்ற வேலை வச்சுக்கிடாத. அது லெட்டர்லாம் புனிதமானது. காதல் கடிதத்தை பத்தி உனக்கு என்ன அளவு தெரியும்? அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவ தானே நீ. ஏட்டி வயசுக்கு வந்த பிள்ளைகளோ முன்னாடி காதல் கடிதத்தை வச்சுக்கிட்டு அவளுக்கு எடுத்து படிச்சுட்டாலும் இப்படி திமிரா பேசிக்கிட்டு இருக்க. உன் காதல் கடிதத்துல எங்கேயாவது ஒளிச்சு கொண்டு வையம்மா. ஏதோ மறந்து போய் அந்த டேபிள வச்சுட்டு போயிட்டேன், அதுக்குள்ள எடுத்து படிச்சிருக்காளுவோ. ஏட்டி வந்தனா ரெண்டு பேர் கையவும் காலையும் முறிச்சு போட்டுருவேன். தயவு செஞ்சு லெட்டர் போட்டு ஓடிருங்க. போட்டி உள்ள போய் படிங்க புக் எடுத்து.
எம்மா இது ஏதோ பேப்பர் கிடக்க என்னம்மா எடுத்து படித்தோம். அதில் ஒன்றுமே இல்லாமல் காமெடியாக இருந்ததுமா. உங்கள் மீசை என்ன கம்பளி பூச்சி அப்படி இப்படின்லாம் எழுதி வச்சுருந்தாவுமா. மொட்டையா மொட்டையா சொக்க வைக்கும் மொட்டையா அப்படிலாம் இருந்ததுமா.
பேப்பரை கீழே போட்டுட்டு போங்கங்க, பாட்டு பிடிச்சிட்டு இருக்கியோ? கீழே போட்டுட்டி. பிள்ளைகள் பாரு, பேப்பரத்துக்கு கீழே போட்டு போதுவோம். பானுமதி, இது முதல்ல கடைசியா வச்சுக்கோ. இனிமே அந்த சடங்கான பிள்ளைகள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி காதல் கடிதத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத. ஆமா, அப்புறம் ஊருக்கு நீ பேர வேண்டியதான். இங்க இருந்து என் உயிரை வாங்கினதெல்லாம் போதும். அன்பே என் அன்பே ஆறு உயிரே. சி மெண்டல் முத்தி போன குரங்கு மாதிரி வாரா. தேங்காய் கொண்டு மண்டையில அடிக்கணுங்கிற அளவுக்கு கோவம் வருது. சி என்ன பொம்பளையோ. மீசக்காரா மீசக்காரா எனக்கு பிடிச்ச ரோசக்காரா. சி என்ன பொம்பளையோ. எல்லாருக்கும் தெரியுமா, இன்னைக்கு நெட்டவள்ளிக்கு கல்யாண நாள். நம்ம எல்லாரும் போய் அவளுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கிட்டு போய் சந்தோஷப்படுத்தணும்.
அதுக்கு என்ன ஜமாய்ச்சிருவோம்.
ஆமா, எல்லாரும் நல்ல ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகி வாங்க சரியா? சாயந்தரம் அவ வீட்டுல போயிட்டு கிஃப்ட்டை கொடுத்துட்டு வந்துருவோம். அந்த பிள்ளைக்கு 2வது வருஷம் இது கல்யாண நாள்.
பரவாயில்ல, அந்த மனுஷன் இவளையும் வச்சு வாழ்க்கை நடத்திட்டாரு. 2 வருஷம் வச்சுக்கிறம்மா. உன்னையவே ஒரு ஆளு 6-7 வருஷமா வச்சு வாழ்க்கை நடத்துறாரு. அவளை நடத்துறதுல என்ன டீ? ஏ இழிச்ச குட்டி, நான் என்ன அப்படியே தப்பா பேசுனேன்? நம்மளே பொண்ணுக்குள்ள ஃப்ரெண்டு டீ. நான் அவளை சும்மா கிண்டல் அடிச்சேன். பழைய கீதாவே கிடையாது, பழைய கீதா செத்துப்புட்டா. சரி சரி சரி, நல்லா இருந்தா ஒழுங்கா மாறி இருந்தா சரிதான்.
விமலா நீயும் வந்துருன, உமாலையும் சொல்லிரு, லட்சுமியும் சொல்லிரு. எக்க நாங்க 3 பேரும் இன்னைக்கு சாயந்தரம் மார்க்கெட்டுக்கு போறோம்க்கா. கொஞ்சம் காய்கறி வாங்கணும், வர முடியாதே. 3 பேரும் மூதேவி மாதிரி ஒன்னாவே அலங்கிட்டு எங்க கூட எதுலயும் கலந்துக்கிடாதையோ. எப்பவுமே வரதில்ல. பொங்க கூட ஒன்னா வச்சிருக்கியோட்டி. நீங்க ஏன்டா ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னியலாட்டி, வீட்டு பக்கம் வாரியலாட்டி ஒண்ணுமே வர்றது கிடையாது. கோல போட்டியில பார்த்ததோடி சரி. எங்க வீடு பக்கத்து பக்கத்துல இருக்கிறதுனால பேசி வச்சு இருக்கோம், வேற ஒண்ணும் இல்லக்கா. நேரமே இல்ல வந்து கதை விடாதுக்கு. வாட்டி முடிஞ்சா அவ நம்ம கூட ஃப்ரெண்டு ஒண்ணுக்கு ஒன்னா பழகிட்டா எல்லாரும் இருந்தா தானே நல்லா இருக்கும். வந்துருனே. இல்லக்கா வர முடியாது. நாங்க அடுத்த நாள் வேணா ஏதாவது சேர்ந்து பரிசு கொடுப்போம்.
ஆமா, இவங்க பெரிய தொழில் அதிபர், வரமாட்டாவ பாட்டி.
புரிஞ்சுக்கவே மாட்டிக்கியோலே, வேலை இருக்கம்மா.
சரி ஆத்தா போ.
சரி இளிச்சக்கா, கீதா, பனிமலர் பாட்டி எல்லாரும் வந்துருங்கண்ணே. ஏஞ்சல் அங்கதான் இருப்பா, அதனால பிரச்சனை இல்ல. வேற யாரும் சுந்தரி ஏம்மா விமலா சுந்தரிக்காவது சொல்லிடு சரியா? ஆ சரிக்கா.